Tamil Cinema Kathaigal, எளிமையின் இலக்கணம். இயக்குனர் SP muthuraman அவர்கள். ஒவ்வொரு இயக்குனரும் தங்களுக்கென ஒரு பாணியை வைத்துக் கொள்வார்கள். அதில் ஒரு சிலர் தான் எல்லா பாணியிலும் படம் இயக்குவார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர்தான் இயக்குனர் திரு SP muthuraman அவர்கள். திரு கமலஹாசன் அவர்கள் எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பது கடினம், அப்படி இருப்பவர்கள் சமரசவாதிகள், சந்தர்ப்பவாதிகள் என்ற கூற்றை தான் வாழும் முறையால் பொய்ப்பித்து கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய திரு SP muthuraman அவர்கள். superstar rajinikant அவர்கள் எனக்கு பிடிக்காத இடங்களில் இருக்க மாட்டேன், பிடிக்காதவர்களிடம் பேச மாட்டேன், இது என் குணம். திரு SP muthuraman அவர்கள் இயக்கத்தில் நான் 25 படங்களில் நடித்திருக்கிறேன். என்னுடைய 40 வருட சினிமா வாழ்க்கையில் பாதியை நான் அவரோட தான் கழித்திருக்கிறேன் என்றால் எண்ணி பாருங்கள் அவரை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்று. எனக்கு மட்டுமல்ல, சினிமா துறையில் உள்ள அனைவருக்கும் பிடித்தவர் திரு SP muthuraman அவர்கள். இயக்குனர் திரு SP muthuraman அவர்கள் இயக்கிய 71 படங்கள். கனிமுத்து பாப்பா, பெத்த மனம் பித்து, காசி யாத்திரை, தெய்வ குழந்தைகள், அன்பு தங்கை, எங்கம்மா சபதம், யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, மயங்குகிறாள் ஒரு மாது, ஆண்பிள்ளை சிங்கம், ஒரு கொடியில் இரு மலர்கள், துணிவே துணை, காலங்களில் அவள் வசந்தம், ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது, மோகம் 30 வருஷம், சொந்தமடி நீ எனக்கு, ஆளுக்கொரு ஆசை, புவனா ஒரு கேள்விக்குறி, ஆடுபுலி ஆட்டம், பெண்ணை சொல்லி குற்றமில்லை, காற்றினிலே வருங்கீதம், வட்டத்துக்குள் சதுரம், சக்கப்போடு போடு ராஜா, பிரியா, பிரியா கன்னடம், கவரிமான், ஒரு கோயில் இரு தீபங்கள், 6லிருந்து 60 வரை, கடவுள் அமைத்த மேடை, வெற்றிக்கு ஒருவன், ரிஷி மூலம், முரட்டுக்காளை, கழுகு, நெற்றிக்கண், குடும்பம் ஒரு கதம்பம், இராணுவ வீரன், போக்கிரி ராஜா, புதுக்கவிதை, enkeyo ketta mural, sagala kala vallavan, paayum puli, ஒரு கை பார்ப்போம், அடுத்த வாரிசு, தூங்காதே தம்பி தூங்காதே, நான் மகான் அல்ல, ஊருக்கு உபதேசம், எனக்குள் ஒருவன், nallavanukku nallavan, நல்ல தம்பி, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, உயர்ந்த உள்ளம், ஸ்ரீ ராகவேந்திரர், ஜப்பானில் கல்யாணராமன், மிஸ்டர் பாரத், தர்ம தேவதை, சம்சாரம் ஒரு சதுரங்கம் தெலுங்கு, வேலைக்காரன், பேர் சொல்லும் பிள்ளை, manithan, குரு சிஷ்யன், நல்லவன், தர்மத்தின் தலைவன், ராஜா சின்ன ரோஜா, குரு சிஷ்யலு தெலுங்கு, உலகம் பிறந்தது எனக்காக, அதிசய பிறவி, தியாகு, தையல்காரன், ஜீவன சதுரங்கம் தெலுங்கு, காவல் கீதம், பாண்டியன், தொட்டில் குழந்தை.